ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து எந்த மாதிரி கண்டென்ட்டு அப்படின்னா, நம்மளை சுற்றி நிறையா பேர் இருப்பாங்க. எப்படின்னா நிறையா விஷயம் நம்மளை சுற்றி நடந்துகிட்ருக்கோம். பட் அதை ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம லைஃப்பில் செம்மையான ஒரு பர்சன் வந்துட்டு போயிருப்பாங்க, செம்ம ஒஸ்ட்டான பர்சன். பெஸ்ட்டான ஒரு பர்சனுக்காக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஒஸ்ட்டான பர்சனுக்காக என்ன சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? அதுதான் இன்றைக்கி கண்டென்ட்டு. ஸோ இதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எப்படின்னா, ரொம்ப நாளாக நம்மளுக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர்லாம் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன். பண்ண போகிறேன், டயல் எடுத்து வச்சுருக்கேன். இவங்க நம்பரை ஒன் ஹவராக தேடிட்டு இருந்தேன். இப்போ நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி நம்ம கேட்கலாம்.
ஹலோ.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாங்க்கா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
அண்ணா நல்லா இருக்காங்களா?
ஆ, அண்ணாவும் நல்லா இருக்காங்க. ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஒண்ணும் பண்ணலைங்க்கா, வீட்ல தான்க்கா இருக்கேன்.
ஓகே, நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும்.
ஆ சொல்லுங்கக்கா.
ஓகே, அது என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களை பர்சனல் நேமோ ஊரோ சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைனா உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது மட்டும் சொன்னால் போதும். ஓகேயா?
ஆ ஆ சரிங்க்கா.
இப்போ வந்து உங்கள் பேர் சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம்.
என் பேர் சொல்லிடலாங்க்கா, பிரச்சனையே இல்லை. என் பேர் புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி.
ஆ.
ஓகே, எந்த ஊர், என்ன பண்ணுறீங்க?
எந்த ஊர்? திருச்சிக்கு பக்கத்துல முசிறின்னு ஒரு ஊருங்க்கா.
ஓகே.
ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்தேன்.
ம்.
இப்பயும் இருந்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே ஓகே. லைஃப்பில் வந்து ஒஸ்ட்டான பீப்புளும் வந்து ப வந்திருப்பாங்க, பெஸ்ட்டான பீப்புளும் வந்திருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெஸ்ட்டான பீப்புள் பற்றி ஒரு ரெண்டு மூணு பெஸ்ட்டானதை சொல்லுங்கள்.
ஆமாங்க்கா.
அவங்க யார், அவங்க என்ன பண்ணுனாங்க உங்களுக்குன்னு.
ம். என் எனக்கு லைஃப்ல ரொம்ப பெஸ்ட்டா கிடைச்சது யாருன்னா எங்க அப்பா.
ம்.
எங்க அப்பாவ எனக்கு அவ்ளோ பிடிக்கும். எனக்கு ரொம்ப சொல்லப்போனா, எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாம, கஷ்டம்னா இப்படிதான் இருக்கணும் என்ட்ட காட்டுனதே கிடையாது.
ம்.
ஆனா எங்க அப்பாவ எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு ரொம்ப பெஸ்ட்ன்னு இந்த உலகத்துல கடவுளோட ரொம்ப பிடிக்கும்னா எனக்கு எங்க அப்பாவ தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
பட் இப்ப அவங்க கூட இல்ல. அவங்க ரொம்ப நான் இப்ப மிஸ் பண்றேன்.
இறந்துட்டாருங்களா?
ஆமாங்க்கா. இறந்து டென் இயர்ஸ் ஆச்சு.
ம்.
அ நான் டென்த் படிக்கும்போது இறந்துட்டாங்க.
Okay okay. அதே வந்து அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க டேடிக்காக?
டாடிக்காக என்ன ப என்ன பண்ணணும்னு நெனைக்கிறேன்னா, எப்படி சொல்றது? அப்பா வந்து ஊர்ல கொஞ்சம் கௌரவமா நல்ல ஒரு இடத்துல இருந்தாங்க.
ம்.
அந்த இடத்துக்கு நாமளும் போய் அப்பா பேர இப்பயும் நல்லா வாழ்ந்து, அவங்க பொண்ணு இப்படி இருந்துச்சு, அப்பா இருக்கும்போது அப்படி, இப்பயும் அப்படி இருக்கணும். அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா மேல இருந்து பார்க்கும்போது, பரவாயில்ல என் பொண்ணு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டணும்.
ஓகே. Okay, super. உங்கள் லைஃப்பில் ஒஸ்ட்டான பர்சன் யாருங்க?
ம். வொஸ்ட்டு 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 ரொம்ப வொஸ்ட்டுன்னா என் ஹஸ்பண்ட தான் நான் சொல்லுவேன். இது நான் சொல்றதுல எனக்கு வந்து ஒரு பயமோ, இல்ல எனக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப வொஸ்ட்டுன்னா என் ஹஸ்பண்ட மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
ஏன், என்னாச்சு?
ஏன் என்னாச்சுன்னா, அவர் வந்து அவரு அவன சொல்லப்போனா நாங்க அரேஞ்ச் மேரேஜ் தான் எங்க வீட்ல பண்ணி வச்சாங்க.
ஓகே.
என்னை கூட்டிட்டு போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணி, எனக்கு அது புடிக்காம, நான் அம்மா வீட்ல கூட வந்து, இவ இப்ப டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் கூட நிம்மதியா என்ன வாழவும் விடாம, இப்பயுமே என்ன வா வான்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
ம். ம். ம்.
எனக்கு ரொம்ப வருஷம் நான் அவர மட்டும் தான் சொல்லுவேன்.
ஓ! அவருக்கு நீங்கள் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
தயவுசெய்து எனக்கு Divorce குடுத்துட்டு, அவர் ஒர்க்க அவர் பார்த்து, என் லைஃப்ப நான் பார்த்துக்குவேன். நான் அங்க இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு வேலைக்கும் போடாம, எ சொல்லப்போனா நான் நர்சிங் படிச்சிருக்கேன். என்ன அங்க ஒரு ஒரு வேலைக்கு போக விடாம, ஒண்ணும் பண்ண விடாம, அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நாலு செவுத்துக்குள்ளேயே வச்சிருந்து வச்சிருந்து எனக்கு ரொம்ப டிப்ரஷன் ஆயி, ரொம்ப டார்ச்சர் பண்ணி, ரொம்ப ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம். ஓகே.
வெளிய மட்டும் தான் நான் சிரிச்சுட்டு இருந்த மாரி இருந்துச்சு. உள்ளுக்குள்ள இருந்த கஷ்டம் எனக்கு தெரியும். பட் அந்த கஷ்டம் தாங்காம நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே. ஓகே.
வந்துமே திருப்பி நீ வா வான்னு ரொம்ப ப்ரெஷர் ப்ரெஷர் பண்றாங்கங்க்கா.
ஓகே. எத்தனை வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி?
அதாவது ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சு சிக்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வெட்டிங் டே வந்துச்சு.
ஓகே. எத்தனை வருஷம் அங்கே இருந்தீங்க?
அங்க ஃப- அங்க வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான்க்கா இருந்தேன். நான் அங்க இருந்து வந்து ஃபோர் மந்த் தான்க்கா ஆகுது அங்க இருந்து வந்து.
ஓ! இப்போ தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க்கா, வந்து ஃபோர் மந்த் தான்க்கா ஆகுது.
Okay okay.
ஆ ஆமாங்க்கா.
சரி, கண்டிப்பாக இந்த அண்ணா வீடியோ பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைனா அவர் கேரக்டர் மாற்றி உங்களை கூப்பிட்டு போனால் ஓகே.
அவர் கேரக்டர்லாம் மாறாதுங்க்கா.
இல்லைனா
அஞ்சு வருஷமா நான் பக்கத்துல இருந்து இந்த கேரக்டர் மாத்துறதுக்கு எவ்வளவோ சேஞ்ச் பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். பட் நான் அவருக்கோசரம் மாறினேன். பட் எனக்கோசரம் அவர் மாறாத போது என்னால அதை தாங்கவும் முடியல. அது ரொம்ப ஒரு பெரிய கஷ்டம்க்கா. சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வேதனை. அதனால சரி வேண்டாம் அப்படின்ட்டு அ அழுது மூவாகி வந்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்க்கா.
ம். சரி, கண்டிப்பாக வந்து அண்ணா ஏதோ உங்கள் லைஃப்க்கு ஏதோ பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன் sis. Thank you so much sis, நீங்கள் எனக்காக இவ்வளோ உங்கள் பர்சனல் சொன்னதுக்காக.
அப்பெல்லாம் இல்ல, பரவாயில்லைங்க.
Love you sis.
Love you டூக்கா. ரொம்ப மிஸ் you. அண்ணாவை கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ, கண்டிப்பாங்க. பாய்.
ஆ பாய்ங்க்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோ இது. இதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட்டு அவங்க ஒரு பெயினில் பேசுகிறாங்கன்னு மட்டும் தெரியுது. அப்பா இல்லாத பொண்ணு, அம்மா கூட தனியாக இருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஹாப்பியாக வாழணும்னு நினைக்கிறாங்க. பட்டு அது அந்த அண்ணா கையில் தான் இருக்குது. நாளைக்கு யார் பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். அழகீஸ், பாய்.